மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
தமிழ்நாட்டின் தூத்துக்குடி மாவட்டத்தில் ரூ. 17,300 கோடி மதிப்புள்ள பல வளர்ச்சித் திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார், அடிக்கல் நாட்டினார் மற்றும் நாட்டுக்கு அர்ப்பணித்தார்.
நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், இந்த திட்டங்கள் ஒன்றுபட்ட பாரதம், ஒப்பற்ற பாரதம் என்ற உணர்வின் அடையாளமாக உள்ளன என்றார். தூத்துக்குடியில் தமிழகம் வளர்ச்சியின் புதிய அத்தியாயத்தை எழுதிக் கொண்டிருக்கிறது. இங்கு பல்வேறு திட்டங்கள் தொடங்கி வைக்கப்படுகின்றன. இந்த திட்டங்கள் வளர்ந்த இந்தியாவுக்கான செயல் திட்டத்தின் முக்கிய பகுதியாகும். இந்த முன்னேற்றங்களில் ஒரே பாரதம், உன்னத பாரதம் என்ற உணர்வையும் ஒருவர் காணலாம் என்று பிரதமர் மோடி கூறினார். தூத்துக்குடி மாவட்டத்தில் ரூ. 17,300 கோடி மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். சுமார் ரூ. 1427 கோடி செலவில் உருவாக்கப்பட்ட இரட்டிப்பு திட்டம் கன்னியாகுமரி, நாகர்கோவில் மற்றும் திருநெல்வேலியில் இருந்து சென்னை நோக்கி செல்லும் ரயில்களின் பயண நேரத்தை குறைக்க உதவும். சுமார் ரூ. 4586 கோடி செலவில் தமிழ்நாட்டில் மேம்படுத்தப்பட்ட நான்கு சாலைத் திட்டங்களையும் பிரதமர் நாட்டுக்கு அர்ப்பணித்தார். இந்த திட்டங்கள் இணைப்பை மேம்படுத்துதல், பயண நேரத்தை குறைத்தல், சமூக பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துதல் மற்றும் புனித யாத்திரை பயணங்களை எளிதாக்குதல் ஆகியவற்றை நோக்கமாகக் கொண்டுள்ளன.
भारत माता की, भारत माता की, भारत माता की। वणक्कम। मंच पर उपस्थित तमिलनाडु के राज्यपाल श्री RN Ravi ji, मेरे सहयोगी सर्बानंद सोनोवाल जी, श्रीपद नाइक जी, शांतनु ठाकुर जी, एल मुरुगन जी, राज्य सरकार के मंत्री, यहां के सांसद, अन्य महानुभाव, देवी और सज्जनों, वणक्कम। Today, Tamil Nadu is writing a new chapter of progress in Thoothukudi. Many projects are being inaugurated.
Or having foundation stones laid. These projects are an important part of the roadmap for a developed India. One can also see the spirit of Ek Bharat, Shreshtha Bharat in these developments. These projects may be in Thoothukudi, but they will also give momentum to development in many places across India.
மேடையில் வீற்றிருக்கும் தமிழ்நாட்டின் ஆளுநர் RN Ravi அவர்களே, என்னுடைய சகாவான சர்பானந்த் சோனோவால் அவர்களே, ஸ்ரீபாத் நாயக் அவர்களே, சாந்தனு தாக்கூர் அவர்களே, டாக்டர் எல் முருகன் அவர்களே, மாநில அரசின் மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, தொகுதியின் மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே, ஆன்றோர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, வணக்கம். இன்று தமிழ்நாடு தூத்துக்குடியிலே வளர்ச்சியின் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கிறது. பல திட்டங்கள் தொடங்கப்படுகின்றன அல்லது அடிக்கல் நாட்டு விழாவை கொண்டாடுகின்றன. இந்த திட்டங்கள் தாம் முன்னேற்றமடைந்த இந்திய வரைபடத்தின் முக்கியமானதொரு பகுதியாகும். அனைவருடனும் அனைவருடைய முன்னேற்றம், அனைவரின் நம்பிக்கை, அனைவரின் முயற்சி என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டும் கூட இவை. இந்த முன்னேற்றங்களில் ஒரே பாரதம் உன்னத பாரதத்தின் உணர்வை நம்மால் காண முடிகிறது. இந்த திட்டங்கள் வேண்டுமானால் தூத்துக்குடியிலே இருக்கலாம், ஆனால் இந்தியாவெங்கும் பல இடங்களில் இவை வளர்ச்சிக்கு உந்துதலாக.